அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ் பாடல் 1. விநாயகர் துதி. எடுத்த காரியம் வெற்றியடைய. கைத்தல நிறைகனி அப்பமொடு அவல்பொரி கப்பிய கரிமுக அடிபேணி. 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 கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பக மெனவினை கடிதேகும். கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பக மெனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள்புய மதயானை. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள்புய மதயானை. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. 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 முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புர மெரிசெய்த அச்சிவ நுரைரதம் அச்சுத பொடி செய்த அதிதீரா. முப்புர மெரிசெய்த அச்சிவ நுரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. முப்புர மெரிசெய்த அச்சிவ நுரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புண மதனிடை இபமாகி. அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புண மதனிடை இபமாகி. அக்குற மகளுடன் சிறுமுருகனை அக்கண மணப்பொருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறுமுருகனை அக்கண மணப்பொருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமானே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமானே.